ஈரோட்டில் ஐயா பேசுறாரு 1930ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒரே ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது அண்ணனுக்கு வலிச்சிருச்சு. ஒரே ஒழுக்கமா இருக்கிறதா? நம்ம வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம், ஒழுக்கத்தை பற்றி நம்ம கிட்ட பேசுறாங்க.
அவங்க பேசுவாங்க. இருந்தாலும் ஒரு தனி மனித விமர்சனங்கிறது, சீமா அங்க போனா இங்க வந்தா வளசரவாக்கம் போனா அலைபேசி கைபேசி இதுல நம்ம படம் பிடிக்கிற மாதிரி கண்ணதாசன் வனவாசம் எழுதின அந்த காலகட்டத்தில் அதில் வரக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுடைய காலகட்டத்தில் யாராவது இப்படி ஒரு கருவி இருந்து பிடிச்சிருந்தா நிறைய கருவி நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். வளசரவாக்கம் மட்டும் இல்லை, எந்தெந்த வாக்கம் போச்சு எந்தெந்த வாக்கம் வந்ததுன்னெலாம் இருக்கும். இது எப்படி இருக்குன்னா சாக்கடையில கல் எடுத்து போடுற மாதிரி இருக்கு.
கண்ணகியுடைய சிலை வெளியே இருக்குல்ல, ஏமா இப்படி இருக்கன்னு கேட்டார் ஐயா. நீ போய் பாண்டிய மன்னன்ட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி கோவலனை இழுத்து போட்டு அடிச்சிருக்கலாமேன்னு கேட்டார். இதுல என்ன தப்பு?
நிலா காலங்களில் காவிரி ஆற்றங்கரையோட 4 பொண்ணோட 4 ஆணோட 10 பேரோட அங்கே போய் இவர் வீட்டுக்காரரை சுத்திக்கின்னு இருக்கும்போது அந்த அம்மா கட்ட வண்டியில மாமனார் மாமியாருக்கு தெரியாம சோறு எடுத்து கொடுக்காம இவங்க ஊட்ட வரட்டும் பார்த்துக்கிட்டு உக்காந்து கட்ட வழங்க மத்தை எடுத்து 4 சாத்து தலையில இருக்கிற முடிப்பைய அடிச்சு, நான் வீட்டுல குத்துக்கல்லாட்டம் ஒரு பொம்பளை இருக்க, நீ ஏன்டா இப்படி போற திரியிற அப்படின்னு அந்த அம்மா கண்டிச்சிருந்தாங்கன்னா, நாகம்மை கண்டிச்சிருந்தாங்கன்னா இந்த நாடு, இந்த நாட்டுக்கு இந்த நிலை வந்திருக்காது.
சரியாக சொல்லணும்னா 43ல திருமணத்துல பேசுறாருங்க. ஒருவரை ஒருவர் ஆசைப்பட்டு நேசம் கொண்டவர்கள், அந்த நேசத்துக்கும் நாணயத்திற்கும் பங்கமில்லாமல் வாழ்வதுதான் வீரம், மானம், நாணயம் என்பதை.
ஏதோ மாமியா கூட கோயிலுக்கு போனாங்க, 4 பசங்களை விட்டு தான் பொண்டாட்டின்னு பார்க்காம கையை பிடிச்சி இழுக்க சொன்னீங்களா இல்லையா? அப்ப நாணயம் கட்டவன் யாரு? அப்ப இதுதான் பாசத்தோடையும் நேசத்தோடையும் நடந்துக்கின்றா.
நிறைய பேர் இந்த பெண்களை பற்றி பேசுகிற போதெல்லாம் பெரியார் வந்து அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார், எப்படினாலும் போக சொல்லிட்டாரு அப்படின்றாங்கல்ல, அதுக்கு ஆதாரம் கிடையாது. ஆனால் நான் இப்போ சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கு.
தமிழர் தலைவருங்கிற புத்தகம் ஐயா சாமி சிதம்பரனார் எழுதினது. அதுக்கும் பிறகு அது பெரியார்கிட்ட அனைத்து கருத்துக்களும் சரியானு சரிபார்க்கப்பட்டது. அதுக்கும் பிறகு அச்சேற்றப்பட்டு அந்த அச்சு இன்னைக்கும் திராவிடர் கழக வெளியீடாக வெளியே வந்திருக்கு. திடல்ல இருக்கு புத்தகம். நீங்க இங்க இருந்து தொகை அனுப்பினீங்கன்னா புத்தகத்தை பேர சொன்னீங்கன்னா மறுநாள் உங்களுக்கு புத்தகம் வந்துடும்.